சூப்பராக மணக்க மணக்க நம்ம எலுமிச்சை சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு இதை விட ருசியான சாப்பாடு இருக்கா என்ன? ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு நாள் வச்சாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. லெமன் சாதமே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி விரும்பி கேட்டு கேட்டு தட்டு தட்டாக சாப்பிடுவாங்க. சாதா ஒரு எலுமிச்சை சாதத்தை எந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம் பாருங்கள். இது வரையிலும் இப்படி ஒரு எலுமிச்சை சாதத்தை கண்டிப்பாக யாருமே செஞ்சுருக்க மாட்டீங்க. இது என்ன கோயில் பிரசாதமானு எல்லாரும் கேட்பாங்க. அப்படி ஒரு சுவையும் மனமும் கொடுக்கும். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை ஃபிஃப்த்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா one K G and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது lunch box recipe. Lunch box recipe சங்கீதாமா நிறைய போட்டா திரும்ப என்னமா செய்ய போற அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. லெமன் சாதம், லெமன் சாதத்துல இவ என்ன பண்ணிட போறா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. யாரு அவங்க? பட் ரெகுலரா என்ன ஃபாலோ பண்றவங்க நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, இதுலயும் சங்கீதா ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருப்பான்னு சொல்லிட்டு இருக்குல்ல. சங்கீதானா ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அதை இந்த வீடியோல பார்க்க போறீங்க. லெமன் சாதமே பிடிக்காதவங்க கோயில் பிரசாதம் மாதிரி இருக்குன்னு சாப்பிடணும்ல, அதை தாங்க இதில் செய்ய போறேன். இதுக்கு ஸ்பெஷலா ஒரு மசாலா வறுத்து அரைச்சி செய்ய போறேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து கண்டிப்பா பாராட்டு வாங்க போறீங்க. அதை நான் எழுதி கொடுக்குறேன். பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
எலுமிச்சம்பழ சாதம் செய்யறதுக்கு நான் முந்நூறு கிராம் ரைஸ் எடுத்து அதை குக்கரில் வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிடலாம். சூடாக இருக்கிற இந்த சாதத்து மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ சாதம் உடையாமல் அப்படியே லேசாக கிளறி கொடுத்துடலாங்க. சாதம் சூடாக இருக்கும் போது மேலே எண்ணெய் ஊற்றி இப்படி லேசாக கிளறி கொடுத்து ஆற வைக்கணுங்க.
அப்பதான் ஒன்னோடு ஒன்று ஒட்டாது. நம்ம சாதம் வடிக்கிறதோ இல்லை குக்கரில் வைக்கிறதோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா வெந்திருக்கணும், ஆனால் கொஞ்சம் நெத்து பதமாகவும் இருக்கணும். பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் போதும் எல்லா விதமான வெரைட்டி ரைஸும் தொண்டை விற்காம இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடாது. சின்ன பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் கொடுத்து விடும் போது மதியம் சாப்பிடும் போதும் ட்ரை ஆகிடும். ஸோ அதனால சாதம் நல்லாவும் வெந்திருக்கணும், ஆனால் உதிரி உதிரியாகவும் இருக்கணும். ஒரு சிலர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் என்ன ரைஸில் சாதம் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நான் எடுத்திருக்கிற ரைஸ் பார்த்தீங்கன்னா சோனா மசூரியில் ஸ்டீம்டு ரைஸ். இது வந்து ஊற வைக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அதே மாதிரி தண்ணி வந்து ஒன்றுக்கு ரெண்டு வச்சா இது கரெக்டாக இருக்கும். நான் சாதம் வைக்கும் போதே அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றுனங்க. சாதம் வைக்கும் போதே நம்ம அதில் எண்ணெய் ஊற்றுறதுனால ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் நீங்கள் இப்படியே ஃபாலோ பண்ணலாங்க. இது நல்லா ஆறணும். அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மசாலா வறுக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்போ தேவையான பொருள்லாம் போட்டுடலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம், ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு ரொம்ப கம்மியாக போடணும், நிறைய போட்டிங்கன்னா கசப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சமாக போட்டிங்கன்னா செம்ம அஸ்தலாக இருக்கும். அடுத்தது ஒன்றரை டீஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு சிட்டிகை வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயமும் கம்மியாக தான் இருக்கணும், இல்லைன்னா கசப்பு தன்மை வரும். இதோடய ரெண்டு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. நம்ம பண்ண போகிற எலுமிச்சை சாதத்துக்கு இந்த மசாலா தாங்க நல்ல ஒரு ருசியும் மணமும் கொடுக்கும். நம்ம எலுமிச்சை ரைஸ் தான் செய்கிறோம், அதோடைய கலரை நம்ம மாற்றக்கூடாது. ஸோ அதனால மிளகா வத்தல் வந்து கம்மியாக தான் போடணும். கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நல்லா வாசனையும் வருது, பொன்னிறமாக செவந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. அப்படி ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதே கடாயிலே லெமன் தொக்கு செஞ்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெரைட்டி ரைஸுங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். எனக்கு வந்து lemon rice தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கடலை எண்ணெயிலையும் செய்யலாம், நல்ல எண்ணெயிலையும் செய்யலாம். இப்போ ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு முந்திரி பருப்பு வறுத்துக்கலாங்க. நான் அரை கைப்பிடி கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை இப்போ இதிலே கொட்டிடலாம். இது அப்படியே ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. போதுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். அடுத்தது முந்திரி பருப்பும் அரை கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ இது கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. எல்லாம் நல்லா செவந்து வரணும். வேர்க்கடலை பருப்பு முந்திரி பருப்பு போகிறது நம்ம விருப்பம். இருந்தால் போடலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க. பட் போட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா செவந்துக்குச்சிங்க. எண்ணெய் வடிச்சிட்டு இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இது ஆறட்டுங்க. அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயிலே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக இருக்கணும். இதிலே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது மீடியம் சைஸ் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதெல்லாம் நல்லா செவக்க வதக்கலாங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாக போடும்போதும் சாப்பிடும் போதும் நமக்கு வாய் கிடைக்கும். அது ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் தீயாமல் வறுக்கணும். எலுமிச்சை சாதத்துக்கு எலுமிச்சை பழமும் ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். One two three four five.
ஆமாங்க, பெருங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெருங்காய வாசம் அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த எலுமிச்சை சாதத்துக்கு. பாருங்க, எல்லாமே செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். சின்னதாக நாலு பச்சை மிளகாய் எடுத்து அதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். மூணு மிளகா வத்தல் போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. பச்சை மிளகா தெரிக்கும், ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது முக்கியமானது பெருங்காய பொடின்னு சொன்னோம்ல, இப்போ அதுதான் போட போகிறேங்க. இது நம்மக்கிட்டேயே இருக்குது. நான் வந்து இதில் அரை டீஸ்பூன் போட போகிறேன். அப்புறம் உங்கள் விருப்பம், ஒரு பிஞ்ச் போட்டாலும் போதும், கால் டீஸ்பூன் போட்டாலும் போதுங்க. அடுத்தது மஞ்சள் பொடியும் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் தூள் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. நமக்கு சூடுலாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கணுங்க. நான் மீடியம் சைஸ் ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்து எலுமிச்சை சாறு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இருக்கிற பல்போடு எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் நல்ல ருசியும் மணமும் கொடுக்கும். இப்போ இதிலே ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். ரொம்ப சூடோடு ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துருங்க. இப்போ இது சூட்லேயே இருக்கக்கூடாதுங்க, வேற ஒரு இடத்துக்கு மாற்றி வச்சிடணும். இது நல்லா ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் கொட்டிடலாங்க. இதை கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. மசாலா நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மசாலா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். பாருங்கள், இப்படி நல்லா கொர கொரன்னு இருக்கணுங்க. இந்த மசாலா அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம ஆற வச்ச சாதத்தை ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடணுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் உடச்சி விடணும். பாருங்கள், ஆறிடுச்சு. அப்போ கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். சாதம் நல்லா ஆறின பிறகு தான் நம்ம தாளிப்பெல்லாம் கொட்டி கிளறணும். இல்லைன்னா சாதம் கொச கொசன்னு ஆகிடும். அதாவது நீத்து தண்ணி விட்டாப்புல ஆகிடும். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இனிமேல் ஒவ்வொன்றா இதில் கொட்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வேர்க்கடலை பருப்பு முந்திரி பருப்பும் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, இதை அப்படியே தூணாப்பில் கொட்டிடலாம். அடுத்தது நம்ம தாளிப்பும் இதிலே கொட்டிடலாங்க. தாளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா எடுத்து வச்சிருங்க. நான் வந்து கரெக்டாக செஞ்சுருக்கிறதுனால எல்லாமே கொட்டிட்டேன். அடுத்தது ஸ்பெஷலாக வறுத்து பொடிச்ச பொடியும் நம்ம போட்டுடலாங்க. இந்த பொடியை இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் வேணுமோ அப்போ யூஸ் பண்ணலாம். வெளியவே மூணு டு நாலு மாதம் வச்சாலும் இது கெட்டே போகாதுங்க. சிக்குவாடையும் அடிக்காது. ஏன்னா எண்ணெய் இல்லாமல் இது வறுத்து பொடி பண்ணியிருக்கிறோம். இந்த பொடியை எல்லாம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் அளவாக எடுத்திருக்கேன். அதனால எல்லாத்தையும் அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விட போகிறேங்க. அடுத்தது பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். இப்போ ரெண்டு கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு நாள் வச்சாலும் கெட்டு போகாது. அப்படியே கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி இருக்குங்க லெமன் சாதம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. லெமன் சாதமே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி விரும்பி கேட்டு கேட்டு தட்டு தட்டாக சாப்பிடுவாங்க. கீழே இருக்கிறத மேலே எடுத்து கொடுத்து நல்லா அப்படியே புரட்டி புரட்டி எடுத்து அப்படியே கிளறும் போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதா?
நல்லா இப்படி அகலமான பாத்திரமா இருந்தால் கிளறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி கிளறிட்டு உப்பு பாருங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலனா கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம். புளிப்பு பத்தலனா எலுமிச்சை சாறும் புளிஞ்சு விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கிளறிட்டங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தான். ஸோ இந்த ரெசிபிக்கு ஃபுல்லாகவே நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, எப்போ பார்த்தாலும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு. இது வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பழகிட்டங்க. எங்கள் அம்மா இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எங்களுக்கு தென்னை தோப்பு இருந்தது, அங்கேருந்தே எண்ணெய் ஆட்டி எல்லாம் எடுக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், சுத்தமாக இருக்கும். எங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்லேயும் தேங்காய் எண்ணெய் தான். ஸோ அதனால நமக்கு அதே பழகிடுச்சு. லாஸ்ட்டாக இப்படி எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணும் போதும் அந்த எண்ணெயோட மனம் அப்படியே இருக்கும். அதுவும் அந்த எலுமிச்சை சாதத்துக்கு ரொம்பவே நல்லா ஆப்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம எலுமிச்சை சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. லெமன் சாதம் யாருக்கு தான் செய்ய தெரியாது, எல்லாருக்குமே செய்ய தெரியும். நானும் நிறைய வெரைட்டி ஆஃப் lemon rice செஞ்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி செஞ்சுருக்க lemon rice இருக்கே, இது வரையிலும் நான் செய்யாத மெத்தடுங்க. உங்களுக்காகவே புதுசாக கண்டுபிடிச்சி செஞ்ச லெமன் ரைஸ்ன்னு சொல்லலாம். ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இதுக்கு நம்ம மசாலா வறுத்து அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா, ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அளவு அதிகமான கசப்புத்தன்மை வந்துடும். அதே மாதிரி இதுக்கு எலுமிச்சை சாறு ஊற்றும் போது நான் எப்படி லாஸ்ட்டாக ஊற்றணும் அதே மாதிரியே செய்யுங்க. ரொம்ப சூடோடு ஊற்றுனீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பு டிப்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த லெமன் சாதம் ஒரு தேவாமிர்தத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த அளவுக்கு சுவையும் ருசியும் கொடுக்குங்க. இதில் அந்த கடலைப்பருப்பு முந்திரி பருப்புலாம் அப்படியே சாப்பிடும் போதும் வாய்க்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். அது இந்த மாதிரி லாஸ்ட்டாக போடும்போது அது ரொம்பவே சுவையாக இருக்கும். ஃபர்ஸ்டே கடலைப்பருப்பு முந்திரி பருப்புலாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ்லாம் ஊற்றுனா இந்த பருப்பும் புளிப்பாக இருக்கும், மொறுமொறுப்பு தன்மையும் போயிடும். ஸோ அதனால நான் செஞ்ச மாதிரியே வறுத்து கொட்டுங்க, ரொம்பவே அஸ்தலாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க எதுவும் வேணும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே வேணாம். ஏன்னா இதுக்கு அரைச்சி போட்ட மசாலா இருக்கே, அது சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு ருசியை கொடுக்குங்க. பட் இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தால் ரொம்பவே அஸ்தலாக இருக்குங்க. தொட்டுக்க வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதில் போட்டிருக்கிற மஞ்சளும் நம்ம மசாலாவில் இருக்கிற மஞ்சள் தாங்க, ரொம்ப ரொம்ப தூய்மையானது. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட எல்லா விதமான மசாலாவும் இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. ம் ஓ my God. ம் நான் சொன்னல ஒரு பொண்ணு சத்தம் கேட்குதா? ம் அப்படி இருக்கா? நிஜமாக சொல்கிறேன், இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே வேண்டாம். இல்லை ஒரு எலுமிச்சை ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. காரத்துலேருந்து புளிப்புலேருந்து இந்த மசாலா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. முந்நூறு கிராம் அரிசிக்கு நான் சொன்ன அளவு வைங்க.
அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே செய்கிற மாதிரி செய்யாமல் லெமன் சாதத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா சங்கீதா செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் அப்படியே குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எப்பயுமே சொல்கிறதாங்க, இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லை செஞ்சு பார்த்துட்டு நமக்கே தோணும்ல, செம்ம மாசத்தெல்லாம் இருக்குடா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து வெறுப்பேற்றலான்னு, அந்த மாதிரி கொடுத்து பாருங்க. அப்புறம் அவங்களும் வெறுப்பாகி இது எப்படி செஞ்சேன்னு கேட்கும்போது அப்போ சங்கீதா சமையல் பார்த்து தான் செஞ்சேன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் நம்மளையும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? அடுத்த வீடியோவில் என்ன ரெசிபி வேணும்னு அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் உங்ககிட்ட இருந்து அப்படியே ஒரு நன்றி பெட்டி விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம். Love you all.